சரி.
அப்ப என்ன ஆச்சு? முதல் முறையாக உனக்கு அல்ல ஒரு மனைவிக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை.
எனக்கு எம்மண்டாடிக்கு மகாலட்சுமி இல்லையா?
ஆமா ஆமா, பிறகு ஆமையா. அப்படி பிறந்த சந்தோஷத்துல திக்கு முக்காடி சந்தோஷத்தை திளைத்து இருக்க.
குழந்தை.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னாச்சு? அந்த பிரசவ வேதையில உன் பிள்ளையை பெற்றுக் கொடுத்த உடனே உன் மனைவி நகைச்சிருக்கால, அப்படியே பிரசவ வேதனை செத்து போயிட்டா.
நீங்க தானே நடிக்க சொன்னீங்க.
ஓ, ரொம்ப நடிப்பா இருக்கே.
நீங்க தான் சொன்னீங்க.
சரிப்பா இருப்பா. இப்ப பொண்டாட்டி செத்து அழுவையில இந்த மாதிரி பொண்டாட்டி மேல உசுர வச்சிருந்த நீ அந்த அழுது பொழுது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி திடீர்னு மாரடைப்பு வந்து நீ செத்து போனான்.
ஆமா. ம்.
என்னடா செத்த பேசுவானாடா?
செத்து போயிட்டேன். செத்துன்னு பேச மாட்டானோ, முன்ன புண்ண செத்தா தானே தெரியும்.
நீ செத்து போயிட்ட. இங்க எனக்கு என் பொண்டாட்டி கர்ப்பத்திரியா இருந்தால அவளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை எனக்கு பெற்றெடுத்து, இந்த ஆண் குழந்தை பெற்றெடுத்த பிரசவ வேதையில பிள்ளை ஏற்கு மாறா இருந்து தாயும் சேயும் என் பிள்ளையும் பொண்டாட்டி சேர்த்து ரெண்டு பேருமே இறந்து போனான்.
ஆமா. ஓஹோ, உங்களுக்கு அட கொடுமை, மொத்தத்துக்கு இங்க நானும் என் பொண்டாட்டியும் இல்ல, அங்க என் தங்கச்சியும் என் மருமகனும் கிடையாது,
மறுமையும் கிடையாது. இப்ப என்னாச்சு வேதனை? இங்கிட்ட எனக்கு பொண்டாட்டியும் மயனும் இல்ல, உனக்கு பொண்டாட்டி இவங்க இல்ல.
மனையும் இல்ல,
கடைசியில் அப்ப அங்கே இருக்கிறது உன்னுடைய மகள், இங்க நான் மட்டும்.
பொம்பளை பிள்ளை.
அப்ப நான் என்ன பண்றேன், என் தங்கச்சி மாப்பிள்ளை செத்து போனாங்கன்னு சொல்லி உன்னுடைய பொண்டாட்டி உள்ள பிள்ளைங்களை சொல்லி உன் மகளை தூக்கி நான் என் மகளா வளர்க்கிறேன்.
நீங்க இருக்கீங்க. நீங்க
வளர்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 13 வயசு அவ்வளவு வயசுக்கு வந்துட்டான்.
ம்.
இப்ப என்னாச்சு, பெரிய உடம்புக்காரங்க வெள்ளை வண்டிக்காரங்க வராங்க. ஏப்பா என்ன வீட்டு பிள்ளை அவன் அத்தா பசங்க இவன் பிள்ளை விட்டு கொண்டாடி கொடுத்து பிள்ளைய அப்படி வளர்த்தேன்.
ம்.
இருந்தாலும் பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கா, வா நம்ம சாதி சொந்த பந்தம் போய் அவன் மாமன் செய்யணும் செய்யணும் சொல்லி புறப்படி கூட்டியாது வைக்கணும்னு சொல்லி வச்ச பொண்ணால என்னை மாமன் சீர் செய்ய வைக்கிறாங்க.
ஓஹோ, செய்யணுமா இல்லையா?
நானே தாய் மாமன் சீர் செஞ்சுட்டு தெரியுமா இல்லையா? செஞ்சு முடிச்சோன்னா இந்த ரெண்டு தரப்பு மக்கள் பேசுறாங்க சொந்த பந்தத்துக்குள்ள. அவன் சின்ன வயசுல கொண்டாடி பறி கொடுத்துட்டேன்.
பாவம்,
என்ன பண்ண மிஞ்ச போனா 10-13 வயசு தானே பொம்பளைக்கு வித்தியாசம் வருது.
அவ்வளவு
ஏதோ சொல்லி அந்த பிள்ளைய சம்மதிக்க வச்சு அக்கா மதச்சி நாட்டுல கட்டவே இல்லையா அப்படின்னு உன் மகளை எனக்கே கட்டியா பண்ணி விட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க.
கல்யாணம் உங்களுக்கு பரவாயில்லையே.
ஆமா, நானும் மனசங்கடப்பட்டு இருந்தாலும் ஊரார் சொல்லுக்கு ஒத்துக்கிட்டு அந்த பிள்ளைய உன் மகளை நான் கட்டிக்கிட்டேன், மருமகளை, தங்கச்சி மகளை.
நீங்களே சரி சரி.
இப்ப என்னாச்சு, இரண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தோம்.
ம் ம்.
ஆனா இருந்தாலும் வயசுல கூட இல்லையா, எனக்கு உடல்நிலை சரியாக நோய்வாய்ப்பட்டு நானும் ஒரு நாள் திடீர்னு செத்து போயிரு.
உண்மைதான். ம். சாப்பா
என்னடா
இல்ல, உங்க கதையை முடிஞ்சிருச்சு. அதுல
கதைக்கு தாண்டா.
கதைங்க.
இப்ப நான் இறந்த பின்னால என் முகத்தை பார்த்து உன் மகள் அழுதா.
ம். எப்படி?
எப்படின்னா, என் தாயும் தகப்பனும் இறந்த பின்னால் என்னை தூக்கி வளர்த்ததனால் என் அப்பனும் நீயே, நான் வயதுக்கு வந்த குமரியான பின்னால் எனக்கு சீர் சீராட்டு செய்ததனால் என் தாய் மாமனும் நீயே, கடைசியில் என்னை கட்டி கொண்டதனால் என் புருஷனும் நீயே என்று என் குணத்தை பார்த்து உன் மகள் அழுதா.
ஓ, வேற இந்த கைதட்டை வாங்குறதுக்கு நாங்க எவ்வளவு யோசனை பண்ணிட்டு வர வேண்டியதா இருக்கு.
யோசிப்பவன் அறிவாளி.
யோசிச்சு தான் சொல்லணும்.
இந்த கைதட்டி எனக்கு சும்மா கிடைக்கல. ஏன்னா சுடர் விளக்காயின் தூண்டுகோள் தேவைனா உங்களை ஒரு ஆளுகிட்ட இருந்து கைதட்டி கிடைச்சது.
கண்டிப்பாங்க.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
சந்திக்க சந்திச்சா இன்னும் கொஞ்சம் சிந்திக்க வைக்கலாம்.
சிந்திக்க வைக்கலாமே.
காலம் வந்து கொண்டிருக்கிற வரும்போது ஆளோட சத்தம் கிடைச்சு ஆடியது யாரு பார்க்கலாமா?
என் தங்கை Valli காவலுக்கு வந்திருக்காங்க. என் தங்கை Valli பார்க்கலாமே. புள்ளி காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு. ரெண்டு பேரும் வந்தீங்களா? சரி வாங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஏற்கனவே மூலம் பார்த்து ஒக்குமா. ஏற்கனவே நாய் வேற அதில் கடிச்சிச்சு. தண்ணியை போட்டு மட்டம் மலக்க மொட்டை முடியோட படுக்காதனா கேட்கிறியா? Hello hello. வெள்ளமனம் உள்ள மச்சான் பிரியாணி வாங்கி தந்தா, சிக்கன் இல்ல முட்டை இல்ல. மாத்திட்டேன். வெள்ளமனோ உள்ள மச்சான் கிளியோரம் ஈரம் என்ன
பக்கத்திலே நான் இருந்தும் துக்கத்திலே நீ இருந்தா கருத்தெரும் காலம் இப்போ வெள்ளமோ உள்ள மச்சான் வீரம் என்ன செங்கரும்ப
நம்மளே கிளம்புவோம்ப்பா.
கல்லையும் பாழா நீ நினைச்ச உள்ளையும் பூவா நீ முடிச்ச போறதெல்லாம் போகட்டுங்க யாரும் இங்கே காவலிலே வெள்ளமனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தா நான் இருந்தும் வெட்கத்திலே கரத்தேடும் காலம் எப்போ.
யார் இந்த கம்பத்துக்கு?
நம்ம இடத்துக்கு Narathar மகாமுனிவர் இருந்தார்.
என்னை மட்டும் பாருங்க.
நல்ல மனுஷன் இப்ப நல்லாதான் பேசிட்டு இருந்தாரு. உன்னைய பார்த்தோன்னா என்ன கதியாக போறாரு?
கடவுளே கங்காதரா காசி விஸ்வநாதா.
யாரு?
கட்ட மாட்டியா? கலெக்டர் முண்டை எப்படி கட்டுக்கா உனக்கு நானா இருக்க குஞ்சல வைப்பாங்க. வணக்கம் சுவாமி, உங்களை அடிபணிகிறேன். என்னை மாதிரி ஒரு பெண்ணை நீங்க பார்க்க நீங்களா கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியே ஆட வேண்டியதா?
நல்ல நீங்களாவா? என்ன நீங்க எங்க போறது?
சாமி
பக்தி பாடு, பக்தி பாடவா? வரவேற்பு பாடுறதானே? பாடுவா பாடுவா.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ஏமா
ரகசிய தரிசன ஆசையில்,
ஏமா என்னம்மா பாட்டு?
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ஆ ஆ தினம் ஆராதனை, ஆ ஆ அது சுகவேதனை, ஆ தினம் ஆராதனை, ஆ அது சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில்.
பக்தி பாடு, பூஜை பாடுமா, பக்தி பாடு பாடுமா.
சாமி தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த படிக்கு ஒரு கோயில்ல நேர்த்தி கடன் ஒண்ணு இருந்துச்சு.
நேத்து தானே கடை, இன்னைக்கு என்னடா?
இல்ல இல்ல, முருகனுக்கு வேண்டிக்கிட்டா இந்த மாதிரி நல்லபடியா காவல் முடிஞ்சிச்சுன்னா சாமிக்கு பால் குடம் எடுத்துட்டு வரேன்னு வேண்டியிருந்தா. கடைசியில இப்பதான் உங்ககிட்ட அந்த பால் குடத்தை தூக்கிட்டு வரா.
டேய் போடா முதல்ல. அவ பால் குடம் ராத்திரி நேரத்துல பூஜை கட்டி கிடங்களுக்கு
ராத்திரி நேரம் தாங்க.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா. அம்மாடி ஆத்தாடி உன்னாலதான் நேத்து ராத்திரி அம்மா.
பல தடவை சொல்லிட்டேன், ஊரெல்லாம் ஏமாத்துற, கடைசியில அந்த சாமியார் ஏமாத்துற பத்தியா?
என்ன அறிவு கட்டணும், அறிவு கட்டணும்.
என்ன நேற்று ராத்திரி அவங்க அம்மா அந்த புள்ள
என்ன பாட்டு பாடிக்கிட்டான்? அப்புறம் இன்னைக்கு ராத்திரி, நாளைக்கு
தங்கச்சி.
என்ன ஒரு நாள் கண்ணன் காட்டா மக்கள் கணக்கெடுப்பு துறைக்கு வந்திருக்கிறேன். இருக்கட்டும்.
மச்சானத்தை போடு கச்சேரிய கேளு, சின்ன உனக்கு இருக்கு சின்ன இருக்கு சந்தனத்தை பண்ணி வச்ச
செருப்புடுறா மரியாதை வாய பாரு, நல்லா கிழிஞ்சு உன மணி போட்டு படி முதல்ல.
அது என்ன உண்ணி பறிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய்
என்ன சாமி?
அறிவு இருக்கா? என்ன பார்த்து இயற்கையிலேயே இறைவனாகப்பட்டவன் எல்லாருக்கும் படைத்தது. இதை போய் எப்படி சொல்லலாமா?
உண்ணின்னு சொன்னேன்.
ஆமா, மேல வந்தாலும் ஒண்ணு இல்லை, கீழே வந்தா
இந்த மாதிரி புனித வார்த்தைகளை கேட்டுவிட்டு பாத யாத்திரை போங்க.
மாமா உங்களுக்கு ஒரு சாமி பாட்டு பாடவா?
தங்கச்சியை கூப்பிடுவோமா? என்னப்பா கையில என்ன வச்சிருக்கேன் தெரியுதுல?
கொம்பு.
பாப்பா தங்கச்சி.
அம்மா
நம்பிக்கை.
நாதம் என் ஜீவனே, வா என் தேவனே, உந்தன் ராஜராஜன் பாடும் நேரம் வாணி பாலூருதே, ஓ மாலாடவே. நாதம் என் ஜீவனே.
நாதன் என் ஜீவன்.
அம்மா அண்ணே நல்லா இருப்ப வீடியோக்காரனே, போகும்போது அப்படியே கூட்டிட்டு போனேன்.
வணங்குகிறேன்.
நம்ம இடத்திற்கு Narathar மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
நாரத மகரிஷி வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆமா, ஆகா, எப்பேற்பட்ட வரவேற்பு! இருந்தாலும் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம எல்லாருமே வாங்கணும் இல்லையா?
ஆமா, அழைத்து வருங்க. நானும் வரவேற்பு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிறேன்.
உன்னை நினைச்சிட்டு இருமுடி கட்டிட்டு போனா சபரிமலை அப்படி இருக்க முடியும்.
தலைவா தவ புதல்வா வருகவே, தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உங்கள் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்டே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேசனை புறங்காணவே. நீ இல்லாது யார் வேறு யார் செல்வார் உலகில்? தலைவா தவ புதல்வா வருகவே, தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. உருவின் பொருள் நீ, அறிவின் மழை நீ, கருணை முகில் நீயே, கந்தனி தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவின் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனி தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் கூட்டிட்டு அருதமிழில கணப்பாடைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபீனாயனை முடித்து அலைகடல் ஏழையும் கூட்டித்து அருதமிழில கணப்பாடைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபீனாயனை முடித்து வானவ புகழும் மாநிலனும் காணமும் தவமும் ஞானமும் பயனும் வானவ புகழும் மாநிலனும் காணமும் தவமும் ஞானமும் பயன் வேதமும் ஆகமும் கோதமும் கீர்த்தன விண்ணகம் மிகுந்த வரங்கள் வணங்கிடவே. உங்கள் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகரிஷியே வருக. உயிர் தொகைகளுக்கு புதியனும் பகுப்பள்ளிக்கு பரபிரம்ம தேவர் நரந்தவர் செல்வரே வருக. இசைக்கு இலக்கணம் வகுக்கும் இசைஞான வடிவானவரே வருக வருக. மலைமகன் பேரனே வருக. மாதவ செல்வரே வருக. உலகத்தில் சேமத்தை கழகத்தின் வாயிலாக துவங்கி முடிவில் நலமாக வளமாக மாற்றும் வாக்கு சாதுர்த்தியம் மிக்க மகானே வருக வருக. இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள். ஆனால் சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எங்கள் நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாகவும் வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. வருக வருக.
வாழ்க வளர்க வளம் பெறுக, மங்களம் உண்டாகட்டும். உப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டால் ஒன்பது அமுதம் என்பார்கள். அந்த ரீதியிலே நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சிகிறது. மகிழ்ச்சியை கண்டவாறு மங்களகரமாக நீ வாழ வேண்டும். ஆனால் வாழ்த்துவது என் கடமையாக இருந்தாலும் எனக்கு தேவை கழகம். அந்த கழகம் நிலை நிற்க வேண்டும் என்றால் என் தலை தப்பிக்க வேண்டும். முதலில் என் இடத்தில் பார்க்கும் பொழுது.